Welcome friends. இன்றைக்கி நாம் பார்க்குற இடங்க பார்த்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி பைபாஸ் நியர் பைங்க. ஒரு அரை கிலோமீட்டர் தான். வடக்கு திசை வீடு. 1065 சதுரடி லேண்டு பாருங்கள். போர்ட்டிகோ பாருங்கள். இன்னும் கிறிஸ்டாவே நிறுத்தலாம். பெரிய கார் பார்க்கிங் தான் போர்ட்டிகோ. இதில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காரு பாருங்கள். எல்லாம் எஸ்எஸ்ஸு. மெயின் டோரு தேக்கு. ஃபினிஷிங் பாருங்கள், பக்காவாக இருக்கும். ஹாலு நமக்கு பெரிய ஹால் வந்துடுது. இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. சீலிங்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஃபேனு லைட்டு எல்லாமே இன்க்ளூடிங் இதுலேயே வந்துருங்க. பாருங்கள், டிவி வைக்கிறதுக்கு செல்ஃபு. சூப்பரான ஒரு பில்டிங்குங்க. 1065 சதுரடி. சூப்பரான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வீடு ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன் வந்து 10க்கு 8 சைஸு. இதை பாருங்கள். மாஸ்டர் பெட்ரூம், பெரிய master bedroom. Master bedroom friends. சூப்பரான இடம் ஒன்று இது பாருங்கள். மேலே வந்து இது கொடுத்துருக்காரு. அட்டாச் பாத்ரூம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு வந்து தேவைன்னா யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கொண்டலாம்பட்டி நியர்பை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. கூப்பிடுங்க. கால் நம்பர் கொடுக்குறேன். ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கஸ் நம்பர் கொடுக்குறேன். கூப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Okay.